அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடலின் 65 ஐ பார்ப்போம். இப்பாடலில் கல்கிநாதனின் அடையாளத்தையும் காவல்துறை பூனை பற்றிய ஒரு தகவலையும் மையத்தில் அரசாண்ட ஒருவரின் அடையாளத்தையும் இந்த பாடலில் சித்தர் குறிப்பிடுகிறார். உம்மை கடல் என்ற மேலுகலக கடலுக்குள் முற்பிறவியில் என்னை காத்து கொண்டது போல் இம்மை என்ற பிறவி பெருங்கடலிலும் நான் அழிந்து விடாமல் கண்ணிமை கண்களை காப்பது போல் என்னை மீட்டெடுத்து மறுபடியும் எனக்கு இம்மண்ணுலகில் பிறக்காமல் என்னை பாவங்கள் அண்டிவிடாமல் இந்த பிறவி சிறையில் இருந்து விடுபட்டு மேலுலக பதவியை அடைவதற்கு பேரொளி என்ற சிறகு எனக்களித்து காத்து கொண்டமைக்கு விழிப்புடன் கண் துஞ்சாமல் தவ கண்ணால் எல்லா நடைமுறைகளையும் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். இறைவா, நன்னெறியான உன் பேரொளியை இம்மண்ணில் ஒவ்வொரு நாளும் நடைமுறைப்படுத்தி நாட்டு மக்களை காக்கும் பரம்பொருளே என்கிறார் சித்தர். எளியவர்களாகிய நல்லோர்களுக்கு அருள் தர வேண்டும். எல்லாம் வல்ல ஈசனின் துணையும் அருளும் இருப்பவர்களுக்கு ஈரேழ் 14 பிறப்பு எதற்கு? கொன்றை பூ மாலை அணிந்த சிவன் உனக்கு மட்டும் உடையவன் அல்ல, எனக்குள்ளும் அவ் ஈசன் அமர்ந்து குண்டலியை மேல் எழுப்பி வித்தை செய்யும் வித்தையை நான் கற்றுணர விந்தை செய்தாய் பரம்பொருளே. ஓம் என்ற ஓசை எழுப்பி உன்னோடு நான் கலப்பதற்கு என் பருவம் பாழ்படாமல் உன் மீது முழு பக்தி கொண்டு அவ்வித்தையை நான் கற்றுக்கொண்டேன். உன்னில் நான் முக்தி அடைந்து ஆதித்தமிழால் பாட்டிசைத்து காடும் காடு சார்ந்த முல்லை நிலத்தில் முத்தாய் உதித்த ஐயன் கல்கி நாதனின் அனைத்து விஷயங்களையும் நான் உலக மக்களுக்கு அள்ளித் தருகிறேன் என்கிறார் சித்தர். எம் ஐயன் கல்கி நாதனின் அழகு தோற்றம் அவன் தோன்றிய போது மட்டுமல்ல, தான் வந்த வேலையை முடித்து மறுபடியும் மேலுலக இருப்பிடத்திற்கு அவன் செல்லும் வரை அவனோடு இணை பிரியாமல் அவனது இன்முகத் தோற்றம் இறுதி வரை கூடவே இருக்கும். அவனது அந்த இன்முகத் தோற்றம் எப்படிப்பட்ட முரடர்களையும் மண்டியிட வைத்துவிடும். அவனோடு நிழலாக தொடர்கின்ற இந்த பூவுலக துன்பங்கள் அகன்றும் அகலாது முழுமையும் அகன்றுவிட அரை நூற்றாண்டு ஆகும் என, அதாவது 50 வருடங்கள் ஆகிவிடும் என்பதை கங்கையை தன்முடியில் சூடிய சிவபெருமான் சொன்னதை ஒற்றனைப் போல பதறாமல் உங்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன். நான் சொல்லும் வார்த்தைகளை ஒரு எழுத்தும் பிசகாமல் உலக மக்களே உங்கள் செவிகளில் சிந்தையில் வையுங்கள். செவ்வேலன் கல்கிநாதனின் அருளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்கிறார் சித்தர். கல்கிநாதனின் இடது கால் கணுக்காலில் களிறு நோய் என்ற யானை போன்று பெரியதொரு கட்டி நோய் ஊழ்வினையால் ஏற்பட்டு பின்னர் அது எல்லாம் வல்ல ஈசனின் தயவால் அந்நோய் சென்ற இடம் தெரியாமல் அகன்று மறைந்துவிட்டது. கல்கிநாதனின் வீட்டின் அருகில் அமைந்த அழகான பொய்கை என்ற குளத்தில் காலிடறி விழுந்ததில் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த பெண்களால் அந்த ஆபத்திலும் மீண்டு விட்டான் சிறு குழந்தை பருவத்தில். மற்றொரு நாள் வீட்டின் முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது கால் தடுமாறி விழுந்ததில் கல்கிநாதனின் வலது புஜம் இறங்கியதில் வலியினால் கதறி துடித்து பின் அது மருத்துவத்தால் சீரடைந்தது. இவனது 10ஆம் வயது பருவத்தில் என்பதை இவன் பக்கத்திலேயே இருந்து நான் பார்த்ததைப் போல அவன் பிறந்த காலம் தொட்டு அவன் கூடவே நான் இருக்கிற காரணத்தினால் நான் பார்த்ததை உங்களுக்கு அப்படியே சொல்லுகிறேன் என்கிறார் சித்தர்.
கொடுமையான எண்ணம் கொண்ட காவல்துறை கோரப்பூனை ஒன்று இவன் தலைப்பக்கமாகவே சுற்றி வந்து விஷம் கொண்ட நெஞ்சுடன் இவனை தாக்குகின்ற நோக்கத்தில் ஏற்கனவே இவன் தலையை கொய்ய சுற்றி தெரியும் மாந்தரோடு அணி சேர்ந்து இவனும் சேர்ந்து பல முயற்சிகள் செய்தாலும் இவனிடம் அண்ட முடியாமல்தான் வெட்டிய குழியில் தாங்களே விழுந்தது போல கல்கிநாதனை அழிக்க நினைத்தவர்கள் அவர்களே அழிந்து போனார்கள். இவர்களிடமிருந்து கல்கிநாதனை காப்பாற்றியது அவன் காத்த அறம் என்பதை நான் நன்கு அறிவேன். வட மண்ணில் உள்ள வணிகர்களின் தலைவன் ஒருவனோடு கூட்டு சேர்ந்து தாமரை பூ சின்னம் கொண்ட காக்கை போன்ற நிறமுடைய பொன்னன் என்ற பெயருடைய ஒருவனும் கல்கிநாதனை சதிக்க திட்டமிட்டான். பொன் வெள்ளி நவரத்தின கற்கள் விற்கும் வணிகச் சந்தையில் இவன் உதித்த வணிகன் என்ற காரணம் சொல்லி முத்துநகரை சுற்றி முத்து வாங்க வந்தவனை போல தொழில் காரணம் சொல்லி முழு பொய் சொல்லி கல்கி நாதனை அழிக்க முரட்டு உருவம் எடுத்து சுற்றி திரிந்தார்கள் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடலின் 66 ஐ பார்ப்போம். அண்டவெளி வெட்ட வெளி தாண்டி பிரபஞ்ச வழி தாண்டி தெய்வ அவதாரமான கல்கிநாதன் வந்து உதித்த இடம் கானகம் என்ற காடும் காடு சார்ந்த நிலமான முல்லை நிலப்பகுதியில் நெடுவரையாக இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை தொட்டு அனைத்து வேதங்களையும் பயின்று கற்றுத் தேர்ந்த மூத்தோர்கள் இவன் வந்ததைக் கண்டு பக்தியால் மகிழ்ச்சி அடைந்து நம் வேண்டுதலின்படியே வெற்றி திருமகன் வந்துவிட்டான் என்று ஆனந்த களிப்படைந்தார்கள். பக்தியின் பயனாக சக்தி தாயின் மகனாக இவன் வந்துவிட்டதை கண்டேன். இருட்டில் பதுங்கி பாயும் திருட்டு வேங்கையைப் போன்று திடீர் பாய்ச்சலால் புதிராக வெளிவருவான் என்கிறார் சித்தர். இதைத்தான் புனித பைபிளும் இயேசுநாதரின் வருகை பற்றி சொல்லுகிறது. யாரும் எதிர்பாராத நேரத்தில் திருடன் போல் வருவார், இரண்டாம் வருகை நடக்கும் என்கிறார்கள் கிறிஸ்தவர்களும். இஸ்லாமியர்களும் மகதி என்ற பெயரில் புனிதர் வெளிப்படுவார் ஓர் இரவில் என்கிறார்கள். ஆக மதங்கள் எத்தனை இருந்தாலும் வரப்போகிறவர் ஒருவரே, அவரே கல்கி என்று கல்கி புராணம் தோன்றிய 1500 வருடம் தொட்டே சொல்லப்பட்டு வருகிறது. இதைத்தான் அறம்பாடி சித்தரும் சொல்லுகிறார். இதை அறிந்தவர்கள் அகக்கண்ணுடையவர்களும் ஞானிகளும் அறிவர். இரு புருவம் சேரும் இடத்தில் மூன்றாவது கண் என்ற பேரொளியோடு பட்டுக்கம்பளம் விரித்தது போன்று சத்தம் ஏதுமின்றி பொய்கை கரையில் தாமரை மலரை போல விரிந்து வெளிவருவான் என்பதை புறக்கண்ணுடையவர்கள் யாரும் அறிய மாட்டார்கள். அருளாளர்கள் மட்டும் இவன் வருகையை அறிவார்கள். அன்றோர் காலத்தில் மகாவிஷ்ணுவின் அருள் வேண்டி பன்னெடுங்காலமாக தவமிருந்து பெற்ற தவத்தின் பயனாக மகாவிஷ்ணுவின் காட்சியும் வரங்களையும் பெற்று இரவு பகல் தூங்காமல் தவமிருந்த துருவன் என்ற பக்தி பெருக்குடையவனும் கல்கிநாதனின் வருகையை அறிவான் பரம்பொருளே என்கிறார் சித்தர்.
இவன் பிறந்த இடம் தொட்டு எல்லை கோடு போல் அமைந்திருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையை தொட்டு இணைக்கும் இமயம் வரையிலும் இவ்வகிலம் முழுவதுமே இவன் வெளிப்பட்ட பிறகு இவ்வுலகத்தை பாழ்படுத்தும் தீவினைகள் அனைத்தும் அகன்று போய்விடும். பொன்னை விரித்தது போன்று சிங்கமாக சீறி நடந்து வரும் பாதையெல்லாம் பொன்னாக விரிவதை நான் காணும் பாக்கியம் பெற்றேன். அறநெறி கொண்ட பேரரசனே, சங்கம் வளர்த்து பொங்கும் புகழோங்க பொலிந்து நிற்கும் செந்தமிழின் மங்காநலம் கொண்ட இந்நிலத்தில் இவன் வருகிறான் என்பதை முற்றும் துறந்த துறவரம் கொண்டவர்கள் தங்கள் அகக்கண்களால் இவன் வரவறிவார்கள். தங்கள் அகத்தில் ஒளியை கண்டவர்கள் தெய்வ விஷயங்களை முன்னரே அறிந்து கொள்வது முனிவர்களின் சித்தர்களின் இயல்பு என்கிறார் சித்தர். நீரூற்றில்லாமல் வற்றிப்போய் கிடக்கும் பூமியில் இவன் காலடி படும்போது நீர் ஊறி குடங்கள் நிறையும். இவன் வரப்போகிறான் என்பதற்கு அடையாளம் வானமுது பெய்து மழை கொட்டினாலும் வெள்ளப்பெருக்கால் பூமியில் உழுது பயிரிட இயலாமலும் பயிரிட்டதை அறுவடை செய்ய இயலாமலும் பசி பட்டினி தாண்டவமாடும். சித்தர் சொல்லும் இந்த நிலை இப்போது பல நாடுகளிலும் பரவலாக அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இவன் வெளிவரும் காலம் மக்களின் துன்ப குரல்களை கேட்டு அடக்க முடிய ஆவேசத்துடன் இவன் வெளிவரும் காலம் நெருங்கிவிட்டது என்பதை நாம் நம்பலாம். புனலோடுகின்ற பூங்காக்களான இப்பூமி கனல் தாக்கிய சாம்பல் காடாகும் நிலை ஏற்பட்டதற்கு காரணம் நல்லோர்கள் நலிந்து அவர்களது வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டதே இதன் காரணம் என்று அருவமானவர்கள் என் செவிகளில் சொல்ல கேட்கிறேன் என்கிறார் சித்தர். இப்பாடலில் சித்தர் இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுகிறார். இந்நாட்டில் உள்ள ஊடகம் என்ற ஏதோ ஒரு சேனல் அயனின் வரவறிந்து ஐயனின் வரவு நல்வரவு என்று சொல்லி இவனுக்காக ஒரு பெரும் படையை உருவாக்க திட்டமிட்டு நம் நாட்டின் மேற்கில் உள்ள ஒரு நாட்டோடு இணைந்து நேசக்கரம் காட்டி அன்பு கொண்டோர் போல் பேச்சுவார்த்தை நடத்தி நம் கல்கிநாதனை சதிக்க மாபாவம் நடக்கும். அதன் பேரில் ஏகப்பட்ட பண பரிமாற்றம் நடைபெறும். அந்த நாடு பயங்கரமான குளிர் பிரதேசம் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.